ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பார்க்க போகிறது ஒரு வகையான சூப்பு. அது என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதாங்க thuthuvala சொல்கிறது. வீட்டிலையே இருக்குது. அதை பிடுங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய முள் இருக்குது, நிறையா ஓட்டோட்ட இலை இருக்குது. எல்லாம் பார்த்து காய் இருக்குது, பூ இருக்குது. இதெல்லாம் பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துருவோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இலையாக கட் பண்ணி எடுக்கணும். அதில் இருக்கிற நரம்பு எடுக்கணும். பாருங்கள், இலை மாத்திரம் எடுத்து அந்த நடுவில் இருக்கிற நரம்பை இலையை மடக்கி பிடிச்சி இழுத்தோன்னா வந்துடும். பாருங்கள், இப்படி எடுத்துடணும். அதில் முள்ளெல்லாம் வந்துடும். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி அப்படி ரெடி பண்ணிட்டு வருவோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. நரம்புகள்லாம் எடுத்துட்டேன், வேஸ்ட்டு எல்லாம் எடுத்துட்டேன். பாருங்கள், சுத்தமாக பூவு காய் எல்லாமே வச்சுருக்கேன். இது எல்லாமே இது கூட போடலாம், ரொம்ப நல்லது. எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். பழுத்தது ஓட்டைக்கீரை அது மாத்திரம் நம்ம மாற்றிடுவோம். நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ ரொம்ப கொழுந்தாக இருக்கிறதெல்லாம் நான் நரம்பு எடுக்க முடியாது, அதனால் அப்படியே போட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் முள் நரம்பு எல்லாம் எடுத்துட்டேன். பாருங்கள், இதெல்லாம் அப்படியே முழுசாக போட்டுட்டேன். பாருங்கள், இதெல்லாம் ஓட்டை பழுத்தது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த குச்சியை நான் தூக்கி எறியலை, அப்படியே வச்சுருக்கேன். அதை போய் குத்தி மண்ணில் குத்தி வச்சா அந்த மழைக்கு நல்லா பிடிச்சி வந்துடும். வாங்க கீரையை கழுகிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். கீரை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துருவோம். எடுத்து டீ வடிகட்டியில் நம்ம வடிய விட்டுருவோம். ஏற்கனவே நம்ம சுத்தம் பண்ணதான், சும்மா நம்ம பேருக்கு ஒரு அலச அலசனா போதும். இப்படி வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம சூப்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். அது வடியட்டும். வாங்க அதுக்கு தேவையானது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் கீரையை. வாங்க அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சு அது சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம் ஒரு ஸ்பூனு. அதில் முதல்ல சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம்.
அதை நல்லா வணக்கி விட்டுட்டு எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்தோட வாசம் அடிக்கும் இல்லாட்டி சூப் குடிக்கும்போது, அதனால் எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். அதுலேயே பூண்டை போட்டுடலாம். கொஞ்சமாக வைக்கிறனால தான் பூண்டு நாலு பூண்டு போட்டிருக்கேன். இதே மூணு கிளாஸ் வந்துடும். ஜீரகத்தை போட்டுடலாம். கொத்தமல்லியும் போட்டுருவோம். குருமிளகையும் போட்டுடலாம். வர மிளகாயெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி போடுறேன் அதில். அப்போ தான் சூப்பு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தூதுவளையும் போட்டுருவோம். போட்டு நல்லா வணக்கி விடலாம். ஒரு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுடலாம் அதில். போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அந்த சூட்லேயே வணங்கிரும். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆறிடுச்சு. இதை தூக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டி அப்படியே இருக்கட்டும். அதில் தான் நம்ம சூப்புக்கு ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். போய் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீ நைஸாக வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் ஓரளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி உப்பும் போட்டுருவோம். நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, லைட்டாக போட்டுடலாம்.
நல்லா கொதித்து பச்சை வாசம் அடிக்காது. ஏற்கனவே நம்ம வந்து வணக்கி போட்டுக்கிறதுனால அந்த பச்சை வாசம் இருக்காது. ஒரு நாலு கொதி வந்தால் போதும். கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்க போகிறோம். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் போடலை. வீட்டில் எல்லாம் காய்ச்சல், எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது, அதனால் நான் இது வச்சுருக்கேன். இதை மூடி வச்சிடலாம். வீட்டுக்காரருக்கு கொண்டு போய் முதல்ல கொடுத்துட்றேன் நான். சூடாக குடிக்கட்டும். இது வந்து இப்படியே வடிகட்டாமல் வேணாலும் குடிக்கலாம். இல்லை குழந்தைங்கள்லாம் வாயில் வந்து குருமிளகு ஜீரகம்லாம் படும்போது அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு வடிகட்டி கொடுத்துர்லாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி என்னன்னாலும் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கேட்கும் இது. வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுங்க. இல்லை என்ன நீங்கள் ரசம் வச்சாலும் ரெண்டு இலையை பிச்சு போட்டுருங்க, நல்லாயிருக்கும்.
எல்லார் வீட்லேயும் இந்த செடி வைங்க. எங்கே பார்த்தீங்கனாலும் கொண்டு வந்து ஒரு கொம்பு, சின்ன கொம்பு கிடச்சாலே மழை காலத்துலனா சீக்கிரம் பிடிச்சிரும். எல்லார் வீட்லேயும் வைங்க. ஒரு தொட்டியில் வச்சாலே அது வந்துடும். பழைய காலத்துல எல்லாம் சளி பிடிச்சா இதுதான் மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Adhru சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா Adhru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.